திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த 1200 வருடம் பழமை வாய்ந்த தேவஸ்தானம் பகுதியில் ஸ்ரீ அதிதீஸ்வரர் ஆலயத்தில் 111ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஒவ்வொரு நாளும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெற்று பழைய வாணியம்பாடி மாட வீதிகள் வழியாக திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளை முன்னிட்டு தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் நிறுவனர் சங்கர். வணக்கம் சங்கர், உங்களுடைய விவரங்கள்.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தேவஸ்தானத்தில் அதிதீஸ்வரர் ஆலயத்தில் வருடந்தோறும் பிரம்மோற்சவம் விழா நடைபெற்றுள்ளது. இந்த வருடமும் நடைபெற்றது. திருக்கல்யாணம், சிவன் பார்வதி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதே போல் வந்து தேர் திருவிழாவும் நடைபெற்றது. காவல்துறையினர் உதவியோடு, பொதுமக்கள் உதவியோடு தேர் வடம் பிடித்து இழுத்து பொதுமக்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சங்கர். தொடர்ந்து இணைந்திருங்கள் தேசப்பற்று விழிப்புணர்வு செய்திகள் உடன்.